அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய அருணாச்சலேஸ்வராய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. இன்னைக்கு 20/11/2025 இன்றைய தினம் அனுஷ நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அவங்க சார்பாக சாதுக்கள் சிவனடியார்களுக்கு தார்பாலில் வழங்கப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தை முன்னிட்டு ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அவங்க சார்பாக தார்பாலின் வழங்கப்படுகிறது. இங்க இருக்கிற சிவனடியார்கள், சாதுக்கள் இவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு வந்து தார்பாலின் கொடுக்கிறோம். கீழே போட்டு விரிப்பு தார்பாயி, அது வந்து மழைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து கீழே போட்டு படுக்கிறதுக்கு இப்போ யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதனால பயன்படுத்திக்கங்க. ரொம்ப சந்தோஷம். ஓம் நம சிவாய நமக. காஞ்சி மகா பெரியவா அவங்க அனுஷ நட்சத்திரத்தை முன்னிட்டு இன்னைக்கு தார்பாய் கொடுக்குறோம், வாங்கிக்கோங்க ஐயா. நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா. இன்றைய தினம் அன்னதானம் சித்தார்த் மற்றும் ஜனனி இந்த குழந்தைகள் சார்பாக இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. சித்தார்த் மற்றும் ஜனனி இவங்க சார்பாக அன்னதானம். இதுல ஜனனி அவங்களுக்கு பிறந்த நாள். ஜனனி அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுகள். ஹாப்பி பர்த்டே ஜனனி. இவங்க சார்பாக 100 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அண்ணாமலை உண்ணாமலையினர்களால பல்லாண்டு வாழணும். இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுக்குறாங்க. 100 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யத்தோட வாழணும்னு வேண்டிக்கிறோம். சித்தார்த் மற்றும் ஜனனி இவங்க சார்பாக அன்னதானம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்னும் ஒருத்தங்க 2 பேர் கொடுத்திருக்காங்க, அது பேர் எழுதணும், பின் வருவாங்க. ஓம் நமச்சிவாய நமக. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் கரோகரா. இன்னைக்கு 20/11/2025 இன்றைய தினம் அன்னதானம். அம்மா லட்சுமி அம்மா, அம்மா லட்சுமி அம்மா அவங்களுடைய நினைவாக, அவங்களுடைய வாழும் நினைவாக, அவங்களுடைய பசுமையான நினைவுகளை இன்னைக்கு அந்த உணர்வுகளுக்காக இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில அன்னதானம் கொடுக்குறாங்க. லட்சுமி அம்மா அவங்களுடைய நினைவாக அம்மாவுடைய நினைவை போற்றுவோம். அம்மா லட்சுமி அம்மா ஆறுமுகம் பிள்ளை அவங்க சார்பாக இன்னைக்கு அன்னதானம். இன்னைக்கு 20/11/2025 இன்றைய தினம் அம்மா லட்சுமி அம்மா ஆறுமுகம் பிள்ளை அவங்களுடைய நினைவாக, அவங்களுடைய வாழும் நினைவாக இன்னைக்கு அன்னதானம் 100 நபர்களுக்கு கொடுக்குறாங்க. அம்மா லட்சுமி ஆறுமுகம் பிள்ளை அம்மா அவங்களுடைய நினைவை போற்றுவோம்.
அவங்களுடைய நினைவாக அவங்க குடும்பத்தினர் அன்னதானம் கொடுத்திருக்காங்க. ஓம் நம சிவாய நமக. லட்சுமி ஆறுமுகம் பிள்ளை அம்மா, லட்சுமி அம்மா அவங்க நினைவாக இன்னைக்கு திருவண்ணாமலை கிரிவல பாதையில இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் இவங்களுக்கு அன்னதானம் 100 நபர்களுக்கு கொடுத்திருக்காங்க. நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் வாழணும் அவங்க குடும்பத்தினர், லட்சுமி அம்மா குடும்பத்தினர் மற்றும் லட்சுமி அம்மா அவங்களுடைய ஆத்மா சாந்தமடையணும். அண்ணாமலையார் பொற்பாதங்கள்ல அவங்களுடைய ஆத்மா நிழல் பாரட்டும். ஓம் நமச்சிவாய நமக. லட்சுமி ஆறுமுகம் பிள்ளை, லட்சுமி ஆறுமுகம் பிள்ளை அம்மா அவங்க சார்பாக இன்னைக்கு கிரிவல பாதையில 100 நபர்களுக்கு அன்னதானம். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. இன்னைக்கு 20/11/2025 இன்றைய தினம் அன்னதானம். மதிப்பிற்குரிய மிஸ்டர் கிஷோர், டாக்டர் தினேஸ்வரி இவங்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 50 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. மதிப்பிற்குரிய மிஸ்டர் கிஷோர், டாக்டர் தினேஸ்வரி அவங்க சார்பாக 50 நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலையம் அருளால இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு பிறந்த நாள், ரெண்டு பேருக்கும் ஒரே நாள் பிறந்த நாள். இவங்க ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் இருக்கிற சாதுக்கள், சிவனடியார்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், அண்ணாமலையார் கோவிலுக்கு வரும் பக்தர்கள், சிவ பக்தர்கள் இவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. மதிப்பிற்குரிய கிஷோர், தினேஸ்வரி இவங்க பிறந்த நாளை முன்னிட்டு 50 நபர்களுக்கு இன்னைக்கு அன்னதானம். இவங்க ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பேரர்களால இவங்க பல்லாண்டு காலம் நீடூடி சகல ஐஸ்வர்யங்களோட செல்வ செழிப்போட வாழணும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய, சிவாய நமக. இவங்க ரெண்டு பேருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டுகள். ஓம் நம சிவாய நமக.
நமச்சிவாய். சாப்பிடுங்க எல்லாரும் சாப்பிடுங்க. நமச்சிவாய் நம சாப்பிடுங்க. நமச்சிவாய் நமச்சிவாய்.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते कर।
இது வந்து பிராண்டடானது, இது வந்து பிராண்டடானது, வெளியில இருந்து வர வச்சிருக்கிறது. காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா அவங்க சார்பாக இன்னைக்கு தார்பாய் கொடுக்குறாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம அரோகரா, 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 அரோகரா,
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை ராய்க்கு, அண்ணாமலை ராய்க்கு, ஹர ஹர நம பார்வதே பதே.
அரகர மகாதேவா, நமச்சிவாய, நமச்சிவாய. தாத்தா என்ன வேணும் உங்களுக்கு?
சாமி ப்ளூ கலர்ல கொடு. போய் சாமி. நமச்சிவாய். ராஜா சாமி.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க ஐயா, கொடுங்க ஐயா. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய நம. வாங்க ஐயா. நமச்சிவாய. எது ஐயா வேணும்? தாத்தா கொஞ்சம் ஓரவா. இந்தாங்க ஐயா, டோக்கன் கிழிச்சு போட்டோம்ல. நமச்சிவாய். தார்பாய் கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். நமச்சிவாய், நமச்சிவாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. எத்தனை இருக்கு பாருங்க, ஒன்று தானா? ஒன்று. நமச்சிவாய். போயிட்டு வாங்க ஐயா. ஓகேவா? ஓகேவா? இல்ல இந்தா மடிச்சுக்கோ, மடிச்சுக்கோ, அப்படி வச்சு மடிச்சுக்கோ. உட்காந்து சாப்பிட்டு. இப்ப டோக்கன் இல்ல இருக்கிறவங்களுக்கு கொடுப்பனா, டோக்கன் இல்லாம வந்து நான் இப்ப 20 வருஷமா வந்துங்கிறேன், 30 வருஷமா வந்துங்கிறேன்னு கேட்கறவங்க கொடுப்பனா? என்ன ஆச்சு? உங்க பையன் ஃபோன் பண்ணாரு.
உடம்புக்கு முடியல சாமி.
ஆ
சாப்பாட்டு ஏன்ட்டியே கவனமில்லாத விட்டுட்டு வந்துட்டேன். சாப்பாட்டு வாங்குற ஏன்ட்டியே கவனமில்ல வந்துட்டேன்.
ம் ம்
ரொம்ப மோசமாகிட்டு உடம்பு.
உங்க பையன் வராராமே சாயந்தரம்.
சாயந்தரம் வருவான்,
ஆமா, கட்டிலாம் எங்க இருக்கு?
அங்கேயே தான் இருக்குது.
கட்டிலாம் எடுத்துன்னு வந்து இந்த பக்கம் போடு. அவங்க பையன் வர வரைக்கும் கட்டில் அங்க எடுத்துன்னு போயிட போறாங்க. கட்டில் எடுத்துன்னு வந்து நம்ம சைடு இல்ல அங்க போடு. உங்க பையன் வந்தோடனே இப்ப ரூம் ஏதோ பாக்குறாராம்.
இல்லை சாமி,
ம்
அதான் அந்த ஆப்போசிட்டில்
ம்
சில சாமான்கள்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துக்கிறேன்.
ம்
அது புளிய கட்டில் போட்டு.
ம் சரி தாத்தா, சாப்பாடு ஒரு ஃபுல்லாக இருக்குதா?
சித்தா ஜனனி இவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இன்றைக்கி சந்தோஷமாக அவங்க கொடுத்த அன்னதானம் சாதுக்களும் பொதுமக்களும் எல்லாரும் சாப்பிட்டாங்க.
ஜனனி.
ரொம்ப ஆத்ம திருப்தியோடு உங்கள் ஆசீர்வாதம் கேட்டாங்க. அண்ணாமலையார் ஆசீர்வாதத்தில் எல்லாம் சுபிட்சமாக எல்லாருக்கும். ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய். சின்னது இல்லையே தாத்தா, சாப்பாடு எங்க இருக்கு யானன்னு சொல்லு, இப்ப எத்தனை வருவாங்க?
சாப்பாடு வாங்கிட்டு போகலாம். அது அங்கேயே தான் இருக்குது.
சரி பார்சல்ல தரேன், பாக்ஸ்ல தரேன் இருங்க. பாக்ஸ், ஏய் பாக்ஸ் தாத்தாக்குங்க பாரு, பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு கொடு தாத்தாக்கு. யானை விட்டு வந்துட்டாராம். எத்தனை சாப்பாடு வேணும்?
கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ஒரு சின்ன பாக்ஸ்ல போட்டு கொடு, சின்ன பாக்ஸ்ல போட்டு கொடு.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती।
லட்சுமி ஆறுமுகம் பிள்ளை அவங்க நினைவாக அன்றைக்கி சாதுக்களுக்கும் பொதுமக்களுக்கும் அன்னதானம் கொடுத்துருக்காங்க. அவங்க நோய் இல்லாமல் சந்தோஷமாக இருந்துக்கணும், ஆரோக்கியமாக அவங்க சுபிட்சமாக இருக்கட்டும்.
நமச்சிவாய். அவங்க குடும்பத்தினர் நல்லா இருக்கணும்.
குடும்பத்தினரும் அனைத்து பேரும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக சந்தோஷமாக இருக்கணும். ஓம்
நமச்சிவாய் நமச்சி. சந்தோஷம் சாமி, சந்தோஷம். நமச்சிவாய் நமச்சிவாய். தாத்தா இன்னைக்கு வந்து மகா பெரியவர் தெரியுமா?
ஆ
காஞ்சி மகா பெரியவர்.
ஆ ஆ காஞ்சி மாவர் தெரியும். பத்திரிகையில் படிச்சிருக்கேன், நான் பார்த்துருக்கேன். அவர் நினைவாக.
அவருடைய ஞாபகமாக அவருடைய புகழ் போற்றி காஞ்சி மகா அனுஷ நட்சத்திரம்.
ஆ ஆ
சரிங்களா? காஞ்சி மகா பெரியவா அவங்க சார்பாக இன்னைக்கு தார்பாய் கொடுக்குறாங்க.
ஆ ஆ காஞ்சி பெரியவர் புகழ் வாழ்க, அண்ணாமலையார் வாழ்க, நமச்சிவாய வாழ்க, அன்னதான மரம் வாழ்க, நமச்சிவாய நமச்சிவாய.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
அம்மா இந்தாங்கம்மா, இந்தாங்க.
ரொம்ப நன்றி.
நன்றிம்மா. இது எதுக்கு போடுறீங்க?
ரொம்ப நன்றி அண்ணே.
பொதுமக்களுக்கு கொடுக்க மாட்டேன், உங்களுக்கு நான் வச்சு கொடுக்குறேன் நான். சரிங்களா? பத்திரமா எடுத்துட்டு போங்க. நன்றிம்மா, பத்திரமா போங்க.
ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வ அகத்தினி புகும்போது அகத்தினி இல்லையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை ஒழிக்கவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.
ஓங்காரப் பொருள் ஒப்புயர்வில் ஓய் உமையார் அறிவார் அருணாச்சலா. ஓய் போலெனக்கும் அருளை தந்தனை ஆடுவதும் கடன் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கண்ணுக்கு கண்ணாய் கண்ணின்றி காணுமே காணுவதெவத்தாய் அருணாச்சலா. வானம் இருந்து போல் கவர்ந்தென்னை விடாமல் கலந்தெனும் இருப்பாய் அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. கிரியுருவாகிய கிருபை கடலே கிருபை கூர்ந்தருளாய் அருணாச்சலா. நீர்மேலெங்கும் இடரொளி மணி.